மக்களவைத் தேர்தலில் கூட்டணி பலத்தை பொறுத்து தேர்தல் பரப்புரை வியூகம் அமைக்கப்படும் என மத்திய இணையமைச்சர் பொன்.ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தரிசனம் செய்த பொன்.ராதாகிருஷ்ணன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழகத்தில் பாஜக கூட்டணி இன்னும் இறுதி வடிவம் பெறவில்லை என்றும் தேமுதிகவிடம் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது எனவும் கூறினார். அதிமுக கூட்டணியில் பாஜகவுக்கு ஐந்து தொகுதிகள் வழங்கப்பட்டதால் அதிருப்தி இல்லை என கூறிய பொன்.ராதாகிருஷ்ணன் புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி மத்தியில் ஆளும்போது அறுதி பெரும்பான்மையை பெற்று பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று வந்தாலும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி மத்தியிலே நடந்திருக்கின்றது. அஞ்சு வருஷம் நாம் வந்து நடத்தி காட்டிருக்கிறோம். இதில் புதுசாக என்ன இருக்குது? நாற்பது பாண்டிச்சேரி உட்பட நாற்பது இடங்கள் எங்களுடைய இடம்.
தேர்தல் பிரச்சார வியூகம் எப்படி இருக்கும் இந்த இந்த தமிழகத்தில்?
தமிழகத்தின் எதிர்காலத்தின் நன்மையை கருதியும் இந்திய திருநாட்டினுடைய நன்மையை கருதியும் பலத்தை பொறுத்தும் அமையும்.